கான் யூனுஸ்ல நான் ரஃபாவுல பார்த்ததை விட வலுவான படைப்பிரிவுகளை பார்க்கிறேன்.
يا رب سدد.
அவங்க ஆயுதங்களை பயன்படுத்துவதில் தொழில்முறை இல்லாதவர்கள் தான். அதாவது பயிற்சியில ரொம்ப குறைஞ்சவங்களாம் அவங்க சொல்றாங்க. ஆயுதங்களை பயன்படுத்துறதுல பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு பயிற்சி ரொம்ப கம்மியா இருக்குது. ஆனா அவர்களுடைய அமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது, அவர்களுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நாம எங்க படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெற்றி கொள்வது கடினம். இன்றைக்கு சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பொக்கிஷம் இந்த மாதிரி ஆட்கள் இதெல்லாம் பாருங்க ராஜா, பார்த்துவிட்டு பேசுங்க.
هذا هو الهدف من مواصلة الحرب إذن، يحدده تيار الصهيونية الدينية ويتبناه نتنياهو لأنه يتقاطع مع رؤيته ومصالحه في الإبقاء على ائتلافه الحاكم وسلطته التي تتنفس من رائحة الموت والدمار في غزة.
நம்ம சொல்ற தகவல் இல்லை இதெல்லாம். இன்னைக்கு அவங்க இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லக்கூடிய தகவல். நாங்க எங்க காசாவுக்குள்ள படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை வெற்றி பெறுவது என்பது கடினம். ஏன்னு சொன்னா அவங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் இதை நிறுத்துவதில்லை என்கிற செய்திகளை இன்றைக்கு சேனல் 20 இஸ்ரேலுடைய ஊடகமே இந்த ஆவணப்படத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கும் நிறைய தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு காலையில காசாவுடைய தெற்கே இருக்கக்கூடிய கான் யூனுஸ்ல ஒரு ராணுவ நடவடிக்கை நடைபெற்றிருக்கிற, ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிற கோலானி படைப்பிரிவினுடைய ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தளபதி இறந்ததாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ரஃபாவுல இருந்த பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை விட கான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ரொம்ப பலத்தோட இருக்கிறாங்க. பாலஸ்தீன ராணுவம் எதை கான் யூனுசுக்குள்ள பாதுகாக்கிறாங்க என்கிறது நமக்கு தெரியல. ஆனால் லேசா அதை விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட தளபதிகள் கூட அந்த இடத்தில் இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பற்றி மேலதிகமாக ஒரு செய்தியை சொல்றாரு. இஸ்ரேலுடைய சேனல் 20 இன்றைய தினம் ஒரு ஆவணத்தையும் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவுக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னா, சண்டை நிற்கவில்லை, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சரணடையாது. அவங்களே போட்டிருக்கிற தலைப்பு இது. அல் ஜசீரான தலைப்பல்ல, அரபு ஊடகங்கள தலைப்பல்ல, நம்ம போட்ட தலைப்பல்ல, யாரு போட்டிருக்கிற தலைப்புன்னு கேட்டா இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் முட்டாள் இல்லை. அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய உளவு தகவல்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டுமில்ல அவங்களை உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்க நம்மளை உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய உளவுத்துறை தகவலின் பிரகாரம் அவங்க நம்முடைய ஒவ்வொரு அடியையும் கண்காணித்து ராணுவத்தின் செயல்பாட்டு முறைகளை புரிந்து கொள்கிறார்கள்.
அவங்க நம்மளை உளவு பார்க்கறாங்க, அவர்களுடைய அமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது, அவர்களுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள், எனவே நாம எங்க படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெற்றி கொள்வது கடினம். நியூயார்க் டைம்ஸ் இந்த யுத்தம் தொடர்பான ஒரு முக்கியமான ஆவணத்தை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் நிறுத்தாமலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கான காரணம் அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக காசாவில் அப்பாவிகளை கொல்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்குள்ளும் ஈரானோடு வம்பிழுத்து பல பேர் செத்து மடிவதற்கு காரணமாக இதே பெஞ்சமின் நெதன்யாகு இருந்துவிட்டார். இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 644வது நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் வரைக்கும் காசாவுல என்ன நடந்திருக்கிறதுங்கிறத பார்த்தோம்னா, மொத்த காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. 25 லட்சம் மக்கள் வாழ்ந்த பூமியில கிட்டத்தட்ட 77,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் 1,38,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில முழு காசாவுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலைகள் இல்லை, பள்ளி வாயில்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, மருத்துவ உதவிகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, உண்பதற்கு உணவுகள் இல்லை என்கிற நிலையில உலகத்தின் ஒரு வெளிப்படையான ஒரு பகிரங்க சிறைச்சாலையாக காசா இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள நுழையும் போது, காசானா எப்படி தெரியுமா, நாங்க இந்தா போறோம், உடனே அடிப்போம், எங்க பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வருவோம், பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியை மாற்றுவோம், பாலஸ்தீன விடுதலை போராளிகளை மொத்தமாக அழிப்போம் என்று சொல்லி கொண்டு போனார்கள். ஆனா போனதுல இந்த மூணு காரியத்தில் எதுவாவது நடந்ததா என்றால் 644வது நாள் வரைக்கும் இதுவரை எதுவுமே நடைபெறவில்லை. உள்ளே நுழைந்தார்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அவர்களால் அழிக்க முடியவில்லை. அவர்கள் இன்று வரை உச்சமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக காசாவுக்குள்ள ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குவோம் என்று சொன்னார்கள், அதையும் அவர்களால் இதுவரைக்கும் செய்ய முடியாத நிலையில மூன்றாவதாக அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான காரணம் தான், எங்களுடைய பணைய கைதிகளை நாங்கள் மீட்டுக் கொண்டு வருவோம் என்றார்கள். சமாதானங்களின் ஊடாக அவர்கள் மீட்டுக் கொண்டு வந்தார்களே தவிர அவர்களாக யுத்தம் செய்து பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர முடியவில்லை என்பதையும் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளுகிற அதே நேரம் கடந்த ஓரிரு வாரங்களாக, குறிப்பாக இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் முடிவுற்றதற்கு பிறகு காசாவுக்குள் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தோம்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் காசாவினுடைய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சிம்ம சொப்பனமாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள், பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய முடியும். இப்படியான சூழல்ல இன்றைய நாளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்களால் காசாவுக்குள்ள 63 அப்பாவிகள் வெள்ளிக்கிழமை நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 120க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கவலையான நிலையில் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நியூயார்க் டைம்ஸ் இந்த யுத்தம் தொடர்பான ஒரு முக்கியமான ஆவணத்தை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி இருக்கிறது. அது என்ன முக்கியமான விவகாரம் என்று சொன்னா, நமக்கு தெரியும், இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் நிறுத்தாமலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கான காரணம் அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக காசாவில் அப்பாவிகளை கொல்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்குள்ளும் ஈரானோடு வம்பிழுத்து பல பேர் செத்து மடிவதற்கு காரணமாக இதே பெஞ்சமின் நெதன்யாகு இருந்துவிட்டார். இந்த நிலையில அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக ஆல்ரெடி பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் அவருடைய அமைச்சரவைக்கும் பாதுகாப்பு தரப்பால் உளவுத்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை வேண்டுமென்றே பெஞ்சமின் நெதன்யாகு புறக்கணித்ததாகவும் இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணத்தில் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போதும் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க்ல தான் இருக்கிறார். அமெரிக்க அதிபரை சந்திக்கிறதுக்காக போயிருந்தவர். அவர் இருக்கிற நேரத்திலேயே இந்த தகவல்களை நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது, ஆதாரங்களோடு வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த தாக்குதலை தடுப்பதற்கான வாய்ப்பு இருந்தது, ஆனாலும் இதை பெஞ்சமின் நெதன்யாகு கண்டுகொள்ளவில்லை. காரணம் என்னன்னா, இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் காசா மீது படையெடுக்கலாம், காசாவினுடைய அப்பாவிகளை அழிப்பதற்கு ஓரிரு வருடங்களாகும், அந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம ஆட்சியில் இருக்கலாம், இன்கேஸ் காசா யுத்தத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா அந்த வெற்றியை வைத்துக் கொண்டு தேர்தலுக்கு போனோம்னா அதிலே நாம் வெற்றி பெற முடியும் என்கிற தன்னுடைய அரசியல் தேவைக்காகத்தான் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த அத்தனை காரியங்களையும் செய்தார் என்று சொல்லி 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகளையும் நூற்றுக்கணக்கான அரசாங்க பதிவுகளையும் ஆவணங்களையும் ஆய்வு செய்து இந்த அறிக்கையை நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருப்பதாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியில நம்ம புரிந்து கொள்ள முடியுது. பல தடவைகள் நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அவர் தன்னுடைய அரசியல் தேவைக்காகத்தான் இந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, காசாவுக்குள்ள இஸ்ரேல் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது, உண்மை நிலை அதுதான் என்று நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னா, அவங்க போன எந்த நோக்கத்தையுமே அங்கு இதுவரைக்கும் அடையல. 644 நாட்கள் ஆகியும் எந்த ஒரு அடைவையும் அவர்களால் அடைய முடியாமல் இருக்கிறது. ஒரு சின்ன ராணுவம் தானே, உங்களுக்கு ஈரானோடையே சண்டை பிடிக்க முடியும்னா காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழித்து முடிப்பது சின்ன காரியம் தானே, பெரிய விஷயம் இல்லைல்ல. அமெரிக்காவினுடைய உதவியோட அது நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா? அப்படி இருந்தும் ஏன் அவர்களை அழிக்க முடியலன்னா இவர்களை விட பலம் வாய்ந்த கட்டமைப்போடு காசாவினுடைய சுதந்திர போராளிகள் இருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு ஒரு முக்கியமான ஆவணம் வெளியாகி இருக்கிறது. இந்த காசாவுல ஜெயிக்கிறது யாரு, தோற்று போறது யாருங்கிறத நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு இன்றைக்கு ஒரு அருமையான ஆவணம் வெளியாகி இருக்கு. இஸ்ரேலுடைய சேனல் 20 இன்றைய தினம் ஒரு ஆவணத்தையும் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவுக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னா, சண்டை நிற்கவில்லை, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சரணடையாது. அவங்களே போட்டிருக்கிற தலைப்பு இது. அல் ஜசீரான தலைப்பல்ல, அரபு ஊடகங்கள தலைப்பல்ல, நம்ம போட்ட தலைப்பல்ல, யார் போட்டிருக்கிற தலைப்புன்னு கேட்டா இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுக்கு தலைப்பு என்னன்னு கேட்டா, சண்டை நிற்கவில்லை, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சரணடையாது என்கிற தலைப்பில் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல நிறைய தகவல்களை சொல்கிறார்கள். அந்த தகவல்களை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக தரையில இருக்கக்கூடிய யதார்த்தம் எந்த போர் நிறுத்தமும் ரொம்ப தூரத்தில் இருக்குது என்கிறதற்கான ஆதாரமாக இருக்கிறது என்கிறது அந்த வீடியோ. அதாவது யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்றால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கைகளை நாம் ஏற்றாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக யுத்த நிறுத்தத்திற்கு வரமாட்டார்கள். காரணம் என்னன்னா, தரையில பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பலமாகத்தான் இருக்கிறார்கள். நம்ம காசாவை பிடிச்சிட்டோம், காசா எங்க கிட்ட இருக்குன்னு பீத்திக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலே நம்ம அதை செய்யல. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பலத்திற்கு மேல் பலமாக நிற்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஆவணப்படத்தில் நம்ம பார்க்க முடிகிற. அதே நேரத்தில் தோஹா கத்தார்ல பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, சில முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, ஆனால் முடிவு வரவில்லை. காசாவில சண்டை குறையாமல் நடந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்று சொல்லக்கூடிய சேனல் 20 இஸ்ரேலிய ஊடகத்தினுடைய ஆவணப்படத்தில் எதிரியாக இருக்கிற பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பலவீனமாக இல்லை, அவர்கள் பலத்திற்கு மேல் பலமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறது. அல் ஜசீரா வெளியிட்டா தான் வேற காரணங்களை சொல்லலாம். ஆனா இது இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. அக்டோபர் 7, 2023 முதல் இஸ்ரேல் காசாவுக்குள்ள ஒரு விரிவான யுத்தத்தை நடத்தி வருதுங்கிறது நமக்கு தெரியும். இது அவங்க சொல்லக்கூடிய தகவல். சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த யுத்தத்தினால காசாவுக்குள்ள 1,95,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று புள்ளி விவரத்தோட சொல்லிவிட்டு, அவங்கள பெரும்பாலானவங்க குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கிறார்கள். அந்த சேனல் 20 மனிதநேயம் கொஞ்சம் இருக்க போய் தான் இந்த செய்திகளை வெளியிடுறாங்க. காசாவில் 1,95,000க்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க, படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இவங்கள அதிகமானவங்க குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கிறார்கள். கூடுதலாக 10,000க்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற தகவல்களையும் அவங்க சேர்த்திருக்கிறாங்க. இந்த தகவல்களில் குறைபாடுகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. இது அவர்களுடைய ஊடகம் வெளியிட்ட தகவலை தான் நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதே நேரத்தில் இஸ்ரேலுடைய காசாவில் பணிபுரியக்கூடிய 71வது படைப்பிரிவினுடைய காலாட்படை பிரிவினுடைய தளபதியாக செயல்படக்கூடிய லெப்டினன்ட் ஏ என்கிறவரிடத்துல சேனல் 20 பேட்டி எடுத்திருக்கிறாங்க. லெப்டினன்ட் ஏ என்று சொன்னா அவருக்கு வேற பேர் இருக்குது, ஏ என்கிற குறிப்பு பெயரால தான் அவரை அடையாளப்படுத்துகிறார்கள். லெப்டினன்ட் ஏ வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்ல மிக நிறைய தகவல்களை அவர் முன்வைக்கிறார். குறிப்பாக என்னன்னு சொன்னா, சண்டையினுடைய தீவிரத்தால் நான் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார். காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எங்களோட மோதுகிற காட்சியை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அழிக்கப்பட்ட வீடுகளை நாங்க மொத்தமாக பார்ப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், எல்லாமே அழிச்சிட்டோம், அதை மட்டும்தான் பார்ப்போம்னு நினைச்சா நாங்க அதற்கு இடையில பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். காசா இன்னும் மீண்டு வரக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறது. நேற்று இரவு கூட பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒருவனை உயிரோடு பிடிப்பதற்கு முயற்சி பண்றாங்க. அதை முடியாம போனதோட என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவன் சுட்டு கொல்லப்படுகிறான். அந்த காட்சிகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் அந்த வீடியோக்களையே பார்க்க முடியும். பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எவ்வளவு உச்சமாக பலமாக காசாவுக்குள் இருக்கிறது என்பதை. இந்த லெப்டினன்ட் ஏ பேசுகிற நேரத்தில் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, அங்க காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது என்று நீங்க நினைப்பீங்க. இஸ்ரேலிய ராணுவம் காசா மீது முழுமையான கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். என்ன நினைப்பீங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் தரமட்டமாக்கிட்டாங்க, இஸ்ரேலிய போர்சஸுக்கு காசால முழு கண்ட்ரோல் வந்துருச்சு, காசா இனி இஸ்ரேல் இடத்துல தான் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உண்மையில் இஸ்ரேல் ராணுவம் அந்த இடத்தை அடையவே இல்லை. நம்ம அப்படியான ஒரு வெற்றியை இன்னும் எட்டவே இல்லை. யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படுகிற வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. நாங்க எங்க கண்ட்ரோல் எல்லாம் இல்ல, கடைசி நிமிஷம் வரைக்கும் நாங்க சண்டை பிடிக்க வேண்டிய நிலைமை இருக்குன்னா அவங்க அவ்வளவு பலமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் புதுப்பிக்கத்தக்க மீள்திறனை கொண்டிருக்கிறது. அவங்க திரும்ப திரும்ப உயிர் பெற்று வந்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பலம் இருக்கிறது. அதாவது நாங்க அழிக்கிறோம், அவங்க புதிய புதிய படை வீரர்களை கொண்டு யுத்தத்துக்கு மிக தெளிவாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தரையில நம்ம பார்க்கக்கூடிய படம் கவலை அளிக்கக்கூடிய படம்ங்கிறாரு. நீங்க மீடியால பார்க்கறது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், நம்ம ராணுவம் ஜெயிக்குதுடா ஜெயிக்குதுடான்னு காட்டுவாங்க. ஆனா யதார்த்தமா காசாவுக்குள்ள நாங்க பார்க்கிற படம் கவலையான படம். நாம ஜெயிக்கல, நம்ம தோற்று கொண்டிருக்கிறோம் என்று சேனல் 20 ஆவணப்படத்தில் 71வது பட்டாலியனுடைய தளபதி லெப்டினன்ட் ஏ சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களுக்கு மேலதிகமாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்பது தன்னுடைய பலத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. எவ்வளவு தாக்குதல்களை நாங்கள் அவங்க மேல நடத்திக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய படைகளை மிக தெளிவாக சீரமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்த லெப்டினன்ட் ஏ மேலதிகமாக பேசுறாரு, எதிரிகள் அப்பாவிகளாக இல்லை. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னு கேட்டா, எதிரிகள் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அப்பாவின்னு நினைச்சிடாதீங்க, அவங்க அப்பாவிகள் இல்லை. அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மை படிக்கிறார்கள். அவங்க அப்பாவிகள் இல்லைன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா முட்டாள் இல்லைன்னு சொல்ல வர்றாரு.
பாலஸ்தீன விடுதலை ராணுவம் முட்டாள் இல்லை. அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய உளவு தகவல்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டுமில்ல அவங்களை உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்க நம்மளை உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய உளவுத்துறை தகவலின் பிரகாரம், மொசாதுடைய தகவல் பிரகாரம் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா, அவங்க நம்முடைய ஒவ்வொரு அடியையும் கண்காணித்து ராணுவத்தின் செயல்பாட்டு முறைகளை புரிந்து கொள்கிறார்கள். அவங்க நம்மளை உளவு பார்க்கறாங்க, உளவு பார்த்து நம்ம என்னென்ன பண்றோம்ங்கிறத கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. தங்களுடைய தந்திரோபாயங்களை மீண்டும் மீண்டும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிக வலிமையோடு அவர்கள் பல விவகாரங்களுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு லெப்டினன்ட் ஏ சொல்லி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் டெல் அவிவ் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழித்து விடுவோம் என்று சொல்லி 21 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய 14 ராணுவ பிரிவுகளும் ஒன்றிணைந்து மிக தெளிவான தாக்குதல்களை எல்லா பகுதிகளிலும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களால் இஸ்ரேலிய ராணுவம் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது, அதே போன்று இஸ்ரேலுடைய அரசாங்கம் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கிற செய்திகளை சொல்றது மட்டுமல்லாம வெள்ளிக்கிழமை காசா பகுதியினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய கான் யூனுஸ்ல கோலானி படைப்பிரிவினுடைய தளபதியையே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கொன்றுவிட்டது என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு தான் அந்த ஆவணப்படம் வெளியாகி இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய கோலானி படைப்பிரிவினுடைய தளபதியை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கொன்றுவிட்டது என்கிற செய்தியும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் கூடுதலாக லெப்டினன்ட் ஏ பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, சேனல் 20ல கான் யூனுஸ்ங்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய நரம்பு மண்டலம் என்று நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய பெரும்பாலான அந்த பங்கர்கள் அங்கதான் இருக்குது. எந்த அளவுக்கு சொல்லி சொன்னா, அவர்களுடைய பெரும்பாலான சோல்ஜர்ஸ் அந்த கான் யூனுஸுடைய பங்கர்களுக்குள்ள இருக்கிறாங்க. நிறைய உள்கட்டமைப்பு வசதிகள் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆயுதங்கள் அங்குதான் இருக்கிறது. எந்த அளவுக்கு சொன்னா நம்முடைய பணைய கைதிகளும் கான் யூனுஸ்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் கான் யூனுஸை நம்மளால வெல்ல முடியாம இருக்குது. தொடர்ந்து உச்சகட்ட தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கான் யூனுஸ்ல நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இனி கான் யூனுஸ்ல நம்ம யுத்தம் பண்ணி பலன் கிடையாது. ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு பள்ளியும், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு தெரு, அந்த தெருவில் இருக்கக்கூடிய பள்ளி வாயில்கள், அந்த தெருவில் இருக்கக்கூடிய பாடசாலைகள், அந்த தெருவில் இருக்கக்கூடிய டிரைனேஜ் லைன் அத்தனையும் சுரங்க பாதைகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய சுரங்க பாதைகளுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உச்சமாக காத்து கொண்டிருக்கிறது. எனவே கான் யூனுஸில் நாம் யுத்தம் செய்வது நம்மால் முடியாத காரியம், அது தேவையற்ற விஷயம், செய்யாம இருக்கிறது நல்லது என்று சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, கான் யூனுஸ்ல நான் ரஃபாவுல பார்த்ததை விட வலுவான படைப்பிரிவுகளை பார்க்கிறேன். ரஃபாவுல இருந்த பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை விட கான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ரொம்ப பலத்தோட இருக்கிறாங்க. பாலஸ்தீன ராணுவம் எதை கான் யூனுசுக்குள்ள பாதுகாக்கிறாங்க என்கிறது நமக்கு தெரியல. ஆனால் லேசா அதை விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட தளபதிகள் கூட அந்த இடத்தில் இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பற்றி மேலதிகமாக ஒரு செய்தியை சொல்றாரு. அவங்க ஆயுதங்களை பயன்படுத்துவதில் தொழில்முறை இல்லாதவர்கள் தான். அதாவது பயிற்சியில ரொம்ப குறைஞ்சவங்களாம் அவங்க சொல்றாங்க. ஆயுதங்களை பயன்படுத்துறதுல பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு பயிற்சி ரொம்ப கம்மியா இருக்குது. ஆனா அவர்களுடைய அமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது, அவர்களுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நாம எங்க படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெற்றி கொள்வது கடினம். இன்றைக்கு சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பொக்கிஷம் இந்த மாதிரி ஆட்கள் இதெல்லாம் பாருங்க ராஜா, பார்த்துவிட்டு பேசுங்க. நம்ம சொல்ற தகவல் இல்லை இதெல்லாம். இன்னைக்கு அவங்க இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லக்கூடிய தகவல். நாங்க எங்க காசாவுக்குள்ள படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை வெற்றி பெறுவது என்பது கடினம். ஏன்னு சொன்னா அவங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் இதை நிறுத்துவதில்லை என்கிற செய்திகளை இன்றைக்கு சேனல் 20 இஸ்ரேலுடைய ஊடகமே இந்த ஆவணப்படத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கும் நிறைய தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு காலையில காசாவுடைய தெற்கே இருக்கக்கூடிய கான் யூனுஸ்ல ஒரு ராணுவ நடவடிக்கை நடைபெற்றிருக்கிற, ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிற. கோலானி படைப்பிரிவினுடைய ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தளபதி இறந்ததாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் கான் யூனுஸினுடைய தெற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய படையில ஒரு குண்டு வெடிப்பு மூலமாக ஒரு படைப்பிரிவையே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அழித்திருக்கிறார்கள். ஒரு 12 பேர் இருந்திருப்பாங்க, 12 பேர் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியோடு காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தலைமையகம், காசாவில் இருக்கிற தலைமையகத்தின் மீது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ பிரிவு இன்றைக்கு உச்சகட்டமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இது காசா நகரத்தினுடைய தூஃபா சுற்றுப்புறங்களில் தான் இருக்கிறது. அந்த தலைமையகத்தின் மீது இன்றைக்கு அவர்கள் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நார்த் காசா பகுதிகளில் நடந்த மோதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த 2 சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 2 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே இன்றைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உச்சமான தாக்குதல்களை நடத்துகிறார். அதே நேரம் இந்த நிமிடம் வரைக்கும் காசாவில் அவர்கள் தங்களுடைய நாட்டை பாதுகாத்திருக்கிறார்கள், விட்டுக் கொடுக்கவில்லை, வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அவர்களுடைய பணியை மிகச்சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள்.